அனைவருக்கும் வணக்கம். ஈழத்தமிழருக்கான இன அழிப்புக்கு நீதி கோரும் போராட்டத்தில் ஒவ்வொரு வாரமும் என்ன முன்னேற்றங்கள் நடந்திருக்கிறது என்பதை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். கடந்த கிழமை தோழர் தியாகு உடல்நலம் சரியில்லாத காரணத்தினால் நாம் பேசவில்லை. ஆனால் பொதுவாக இந்த மாதம் செப்டம்பர் 8லிருந்து அக்டோபர் 3 வரை ஐநா மனித உரிமை பேரவை கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருப்பதால் அங்கு என்ன தீர்மானம் வரப்போகிறது, ஐநா மனித உரிமை ஆணையர் என்ன அறிக்கை வைத்திருக்கிறார், அதற்கு பதில் சொல்லும் விதமாக ஸ்ரீலங்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன பேசினார், பிறகு அவர்கள் கனடா, இங்கிலாந்து தலைமையில் கனடா, மாண்டிகரா ஒரு 4-5 நாடுகள் சேர்ந்து அவர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய வரைவு அறிக்கை, இதை பற்றியெல்லாம் நாம் போன கிழமைக்கு முந்தின கிழமை நாம் இதை பற்றியெல்லாம் பேசினோம். இப்போது இன்னும் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படவில்லை. அநேகமாக அடுத்த வார தொடக்கத்தில் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படக்கூடும் என்று நமக்கு தெரிய வருகிறது. எனவே அது ஒரு எப்போதும் போல ஒரு உள்நாட்டு புலனாய்வு சொல்லக்கூடிய ஒரு தீர்மானம் தான். இப்போ ஈழத்தில் கடந்த 4 நாட்களாக தொடர் போராட்டம் என்ற வகையில் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான ஒரு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான போராட்டம் செம்மணியில் வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது 25ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 1ஆம் நாள் வரை ஏதோ சிறு சிறு முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டும் என்று டோக்கனாக செய்யக்கூடிய ஒரு முயற்சிகளாக இவை இருக்கின்றன. ஒரு முக்கியமான செய்தி, அண்மையில் நடந்த ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், மன்னாரில் அதானி அமைக்கக்கூடிய ஒரு காற்றாலை மையம் ஒன்று இருக்கிறது. காற்றாலை மின் நிலையம் ஒன்று அமைக்கப் போகிறார். அதை எதிர்த்து மக்கள் கடந்த ஒரு 57 நாட்களாக போராடி கொண்டிருக்கிறார்கள். மன்னாரை சேர்ந்த தமிழ் மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். கடந்த 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 10 மணிக்கு அந்த காற்றாலை நிறுவுவதற்கான உதிரி பாகங்களை கொண்டு சென்ற வண்டி வாகனம் அதை தடுக்க முயற்சித்திருக்கிறார்கள். முதல் சுற்று அந்த வண்டி சென்றிருக்கிறது. 12 மணிக்கு இன்னொரு வண்டி வந்திருக்கிறது, அதை மறித்திருக்கிறார்கள். இப்ப இந்த சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை காவல்துறை அதிரடிப்படையை பயன்படுத்தி அடித்து அப்புறப்படுத்தியிருக்கிறார்கள். அதில் அந்த அந்த போராட்டத்தில் வங்காளை பங்கு தந்தை ஜோன்ஸ் அடிகளார், இன்னும் ஒரு 4 பாதிரிமார்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்த சாலையில் அவர்களை தூக்கி ஓரமாக வீசி இருக்கிறார்கள். அதே போல பெண்கள், பங்கு பெற்றிருந்த பெண்களையும் தாக்கி இருக்கிறார்கள். ஒரு பெண் சிகிச்சையில் மருத்துவமனையில் இருக்கிறார். அது இல்லாமல் ஒரு 3 பேர் காயப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்கள். ஒரு போராட்டத்தில் முன்னணியில் இருந்த ஒரு 12 பேரை கைது செய்வதற்கான முயற்சியில் இருக்கிறார்கள். இப்ப இதை கண்டித்து, இப்படியான இதை கண்டித்து, இந்த அடக்குமுறை காவல்துறையுடைய தடியடியை கண்டித்து இன்று மன்னாரில் ஒரு முழு அடைப்புக்கு அறைகூவல் விடுக்கப்பட்டு அந்த முழு அடைப்பு நடந்திருக்கிறது. அங்கிருந்து பேரணியாக சென்று அங்குள்ள மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் ஜனாதிபதிக்கு முறையிடக்கூடிய ஒரு மனுவை கொடுப்பது என்பதுதான் அந்த போராட்டத்தின் இலக்கு. அது இன்றைக்கு நேற்று அறிவித்து இன்றைக்கு செய்கிறார்கள். இது ஒன்று. அந்த காற்றாலைக்கு, அதாவது ஏன்னா அதே மன்னாருக்கு வந்து இந்த அதானியுடைய இந்த ஆலையை, காற்றாலையை நான் அனுமதிக்க விடமாட்டேன், நான் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் அனுமதிக்க விடமாட்டேன் என்று அனுரகுமார திசாநாயக்கா உறுதியளித்திருந்தார். பிறகு ஆட்சிக்கு வந்த பிறகு ஆட்சிக்கு வந்த பிறகு இப்போது அந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று அவரே கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தின் அடிப்படையில் தான் இந்த திட்டத்திற்கு இடையூறு செய்யாதீர்கள் என்ற ஒரு செய்தியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த பகுதியில் இருப்பவர்களுக்கு. அதை மீறித்தான் இவர்கள் கடந்த 50 நாட்களுக்கு மேலாக போராடி கொண்டு இருக்கிறார்கள். அந்த கனிம வளங்களை அங்கிருந்து எடுத்து செல்வதற்கு எதிரான போராட்டமாகவும் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு உள்ளூர் போராட்டமாக இது இருக்கிறது. இன்னொன்று, இப்போ அந்த காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி கோரி ஒரு காத்திருப்பு போராட்டம் போல் கடந்த 25ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 1 வரை நடத்திருக்கிறார்கள். அது இரண்டாவது போராட்டம். முக்கியமாக ஐநாவில் நம்ம போன கிழமைக்கு, அதாவது முன்னாடி பேசும்போது ஐநா மனித உரிமை பேரவையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தை பேசிய உரையை பற்றி பேசினோம். இப்போது ஐநா கூட்டத்தொடர் 80வது கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கு 89வது கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கு சாரி 89 இல்லை 80வது கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கு இவர் அனுரகுமார திசாநாயக்கா பேசிய உரையில் இந்த பொருளாதார நெருக்கடி இருக்கிறது, இதை பற்றியெல்லாம் பேசுகிறார். ஆனால் இனப்பிரச்சனை என்ற ஒன்றே இருப்பது போல் அவர் அங்கு காட்டிக்கொள்ளவில்லை, பேசவும் இல்லை. நான் அவங்க தொடக்க, அதாவது ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இனச்சிக்கலுக்கு தீர்வு காணும் வகையில் அரசமைப்பு சட்டத்தில் திருத்தங்களை கொண்டு வருவோம், தீர்வு காண்போம் என்றார்கள். இப்போது அப்படிப்பட்ட எந்த எதுவுமே இல்லை என்பது போல அவர் வந்து பேசியிருக்கிறார். அது குறிப்பாக பாலஸ்தீனம் பற்றி பேசும்போது கூட பாலஸ்தீனம் இரு நாட்டு அரசு அவர்களுடைய சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்க வேண்டும் என்பதையெல்லாம் பேசுகிறார். ஆனால் அங்கு ஒரு இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது என்ற சொல்லையே பயன்படுத்தாமல், ஒரு இஸ்ரேலை கண்டிக்காமல், இஸ்ரேலை விமர்சனப்படுத்தாமல், அல்லது நேதன்யாகு ஒரு போர்க்குற்றவாளி அதெல்லாம் எதுவும் அவர் சொல்லலை. பொதுவாக ஒரு பாலஸ்தீன ஆதரவை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு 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 மையமாக நின்று பேசுவது போல் வந்து அவர் பேசியிருக்கிறார். அது தமிழ்நாட்டிலும் கூட எப்படி ஒரு இடதுசாரி என்று உள்ள கட்சிகள் மார்க்சிஸ்ட் கட்சி சொல்கிறது, ஆனால் அவருடைய உரையை பாருங்கள் என்று முகநூலில் எல்லாம் கூட எழுதி விமர்சித்தார்கள். அந்த உரையில் ஸ்ரீலங்கா தொடர்பான விஷயத்தில் அவர் வந்து பொருளாதார பிரச்சனை இருக்கிறது என்ற ஊழல் இதெல்லாம் நாங்கள் எதிர்த்து போராடிட்டு இருக்கோம் என்றுதான் சொல்கிறாரே ஒழிய இனப்பிரச்சனை பொறுப்பு கூறல் பற்றி அவர் எதுவும் பேசவில்லை என்பது தமிழ் தரப்பிலிருந்து அவருடைய உரை மீது வைக்கப்படும் ஒரு திறனாய்வாக இருக்கிறது. இதற்கிடையே ஐநாவில் 29வது கூட்டத்தொடர், அதில் வந்து இந்த காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான 29வது கூட்டத்தொடர் கடந்த செப்டம்பர் 22ஆம் தேதி தொடங்கி நடக்கிறது. அங்கு ஸ்ரீலங்கா அரசு தரப்பாக அரசு சார்பாக நிதியமைச்சர் ஹர்ஷன் நாணயக்காரா அவங்க வந்து அவங்க தரப்பு அறிக்கை அந்த கூட்டத்தொடரில் அவர்கள் ஒரு அறிக்கையை முன்வைத்து அவர் பேசியிருக்கிறார். ஆனால் தமிழ் தரப்பிலிருந்து அந்த கூட்டத்தொடருக்கு முன்வைக்கக்கூடிய வகையில் எந்த முயற்சிகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்ற விமர்சனமும் வந்து இருக்கிறது. இது ஒரு இந்த அந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட விஷயத்தில் ஐநாவுக்கு உரிய வகையில் சான்றுகளை அனுப்புவதோ அல்லது கடிதங்களை அனுப்புவதோ இது போன்ற முயற்சிகள் எதுவும் இல்லை அந்த கூட்டத்திற்கு அனுப்புவதற்கு என்று விமர்சனம் வருகிறது. இவை இல்லாமல் நாம் இந்த மனித உரிமை பேரவையின் கூட்டத்தொடரை முன்னிட்டு ஒரு ஈழத்தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு சார்பாக ஒரு கடிதத்தை இந்த உறுப்பு நாடுகள் மொத்தம் 46 உறுப்பு நாடுகள், அதில் ஒரு 3 நாடுகளுக்கு 46 உறுப்பு நாடுகளுக்கும் நாம் அனுப்பியிருக்கிறோம். அந்த கடிதத்திற்கு ezhathamizhar வாழ்வுரிமை கூட்டமைப்பு சார்பாக அனுப்பப்பட்ட கடிதம், அந்த கடிதம் என்னவென்றால் இந்த 15 ஆண்டுகளில் நடந்த முக்கியமான விஷயங்களை குறிப்பிட்டு, குறிப்பாக தமிழ்நாட்டு சட்டப்பேரவையில் பன்னாட்டு புலனாய்வு வேண்டி ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பதை குறிப்பிட்டு, அதன் அடிப்படையில் நீங்கள் பன்னாட்டு புலனாய்வுக்கு பரிந்துரைக்குமாறு இந்த விவகாரத்தை ஐநா மனித உரிமை பேரவையில் இருந்து ஐநா பொதுப்பேரவைக்கு அனுப்பி அங்கிருந்து அந்த பொதுப்பேரவையிலிருந்து பாதுகாப்பு அவைக்கு பரிந்துரை செய்ய வேண்டும். இது மாதிரி இந்த விஷயத்தை நீங்கள் பன்னாட்டு குற்றவியல் நீதிமன்றத்துக்கு அனுப்புங்கள் என்று பரிந்துரை செய்ய வேண்டும். எனவே இந்த விஷயத்தை ஐநா பொது அவைக்கு பொதுப்பேரவைக்கு அனுப்ப வேண்டும், நீங்கள் மனித உரிமை பேரவையிலிருந்து பொதுப்பேரவைக்கு அனுப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அது ஒரு கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, இந்த செம்மணி புதைக்குழியிலிருந்து 240 எலும்பு கூடுகள் எடுக்கப்பட்டுள்ளன. இது மேலும் அடுத்த கட்டம் 2 கட்டங்கள் முடிந்துள்ளன, அடுத்த கட்டம் ஒன்று இருக்கிறது. இப்ப இது வந்து ஒரு பன்னாட்டு மேற்பார்வையில் பன்னாட்டு வல்லுநர்களின் மேற்பார்வையில் நடக்கப்பட வேண்டும் என்ற 2 கோரிக்கைகளை முன்வைத்து அந்த கடிதம் எழுதப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தை ஈழத்தமிழ் வாழ்வுரிமை கூட்டமைப்பு சார்பாக அந்த கடிதத்திற்கு விடுதலை சிறுத்தைகளின் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன், மதிமுக கட்சி தலைவர் வைகோ, மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன், இந்திய பொதுவுடைமை கட்சியின் தலைவர் இப்போ மாநில செயலராக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தோழர் மு. வீரபாண்டியன், பிறகு முன்னாள் MLA Thaniarasu, Kongu இளைஞர் பேரவையின் தலைவர் தனியரசு, இவர்கள் இதற்கு ஒப்புதல், இவர்களை நாம் அணுகினோம். அணுகி இது மாதிரி ஐநா உறுப்பரசு, ஐநா மனித உரிமை பேரவையின் உறுப்பரசுகளுக்கு இந்த கடிதத்தை அனுப்ப இருக்கிறோம், நீங்கள் இதற்கு ஒப்புதல் கொடுங்கள் என்று கேட்டோம். அவர்கள் ஒப்புதல் கொடுத்தார்கள். எனவே அவர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு 46 நாடுகளுக்கு மின்னஞ்சல் வழியாக இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதில் 3 நாடுகளுக்கு அந்த மின்னஞ்சல் தவறாக இருந்ததால் அது திரும்பி வந்து விட்டது. எஞ்சிய 43 நாடுகளுக்கும் இந்த மின்னஞ்சல் அனுப்பப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்து தூதரகத்திலும் கனடா தூதரகத்திலும் இதே கடிதத்தை நேரடியாக சென்று இந்த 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 அமைப்பு தலைவர்களிடம் நாம் என்ன அடிப்படையில் இவர்களிடம் வாங்கினோம் என்றால், எந்த கட்சிகளுக்கு நாடாளுமன்றத்திலோ அல்லது சட்டப்பேரவையிலோ உறுப்பினர்கள், மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறார்களோ அவர்களுடைய நிலைப்பாடு பன்னாட்டு புலனாய்வு பொது வாக்கெடுப்பு என்று இருக்கும் பட்சத்தில் அவர்களிடம் இந்த கோரிக்கையை முன்வைத்து அவர்களிடம் நாம் வந்து இந்த கடிதத்துக்கு ஒப்புதல் கேட்டோம். திமுகவை நாம் அணுகி பெற முடியவில்லை. மற்றபடி ஏனைய அனைத்து ஈழ ஆதரவு கட்சிகள், எம்எல்ஏ எம்பி இருக்கக்கூடிய ஈழ ஆதரவு கட்சிகளிடம் நாம் இந்த ஆதரவை பெற்றிருக்கிறோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை நாம் தொடர்பு கொள்ள முயற்சி செய்யவில்லை. ஏன்னா அவர்களுக்கு இதில் மாறுபட்ட பன்னாட்டு புலனாய்வில் வேறு மாறுபட்ட நிலைப்பாடு தான் இதுவரை இருந்திருக்கிறது. நிலைப்பாட்டில் மாற்றம் இருப்பதாக நமக்கு தெரியவில்லை. அவர்கள் அப்படி இருந்த அறிவிப்பும் தரவில்லை. மற்றபடி ஏனைய அனைத்து கட்சிகள் யாருக்கெல்லாம் எம்பி எம்எல்ஏ இருக்கிறார்களோ அந்த கட்சிகளிடம் நாம் இந்த ஒப்புதலை அந்த அடிப்படையில் தான் பெற்றிருக்கிறோம். எனவே நிறைய இயக்கங்களிடம் ஏன் பெறவில்லை அல்லது வேறு சில கட்சிகளிடம் பெறவில்லை என்றால் அவர்களுக்கெல்லாம் ஒன்று எம்எல்ஏ எம்பிக்கள் இல்லாமல் இருக்கணும். மனிதநேய மக்கள் கட்சி மட்டும் இல்லாமல் இஸ்லாமிய கட்சிகளில் IUML, இந்திய யூனியன் முஸ்லீம் லீகிடமிருந்தும் நாம் வந்து இந்த ஒப்புதலை பெற்றிருக்கிறோம் இந்த கடிதத்தை அனுப்புவதற்கு. அது இல்லாமல் இங்க இங்கிலாந்து தூதரகத்திலும் கனடா தூதரகத்திலும் சென்று இந்த கடிதத்தை நேரடியாக கொடுப்பதற்கான ஒரு முயற்சியை மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். அடுத்த வார தொடக்கத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுவிடும். எனவே அது நாம் இந்த 4 நாட்களுக்குள் கொடுக்க முடிந்தால் அது பயனுள்ளதாக இருக்கும் என முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இதுதான் இந்த சுற்றில் ஒரு ஈழ இந்த பன்னாட்டு புலனாய்வு ஐநா தீர்மானங்களை ஒட்டி உண்மையில் அங்கு ஈழத்திலும் கூட பெரிய எழுச்சிகள் எதுவும் அதற்கு திட்டமிட்டு எதுவும் செய்யப்படவில்லை. முன்னதாகவே ஒரு 1.5 மாதத்திற்கு முன்பே சில கட்சிகள் சேர்ந்து ஒரு கடிதத்தை ஐநா மனித உரிமை பேரவைக்கு அனுப்பினார்கள், ஆணையருக்கு அனுப்பினார்கள். அவர் அந்த கடிதத்தை பெற்றுவிட்டோம் என்று சொல்லி அவர்கள் திருப்பி ஒரு பதிலும் கொடுத்தார்கள். இந்த அளவில் தான் அங்கு முயற்சிகள் இருந்ததே ஒழிய ஒரு பொட்டுவில் முதல் பொலிகண்டி வரை அல்லது அணையா விளக்கு போராட்டம் போல் ஒரு பெரிய டமான்ஸ் போராட்டங்களை செய்து உலகத்தின் ஒரு கவனத்தை பெறும் முயற்சிகள் அங்கு இல்லை. அதைவிட தொய்வான அளவில் தான் தமிழ்நாட்டிலும் இதை பின்தொடரக்கூடிய சூழலும் நிலைமையும் இருக்கிறது. இதை நாம் கருத்தில் கொண்டு இதிலிருந்து எப்படி முன்னேறி செல்வது என்று சிந்திக்க வேண்டும். நன்றி.